ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் ஈவினிங். இன்றைக்கி வந்து நீங்கள் என்ன வீடியோ பார்க்க போகிறீங்க அப்படின்னா, இன்றைக்கி வந்து ஆடி கிருத்திகை. நாங்கள் வந்து பக்கத்தில் இருக்கிற முருகர் கோவில் வந்து இன்றைக்கி திருவிழா. அதுக்காக தான் நான் வந்து கிளம்பிட்டு இருக்கேன். இப்போ வந்து டைம் பார்த்திங்கன்னா நாலு மணி ஆகுது. எங்கள் அம்மா வந்து இப்போ தான் கிளம்ப கிளம்ப சொன்னால் இப்போ தான் வந்து பாத்திரம் துலக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. அதெல்லாம் கழுவி வச்சுட்டு அப்புறமா தான் கிளம்புவேன் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு போயிருக்காங்க. நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி எங்கள் வீட்டில் புளிக்குழம்பு தான் வச்சுருக்காங்க. அதில் வந்து வேர்க்கடலாம் போட்டு வச்சுருக்காங்க. ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். எனக்குமே ரொம்பவுமே பிடிக்கும். இப்போ வந்து நாங்கள் கோவிலாண்ட வந்துட்டோம். நாங்கள் வந்து வீட்டில் கிளம்ப சொல்ல பார்த்தீங்கன்னா, இவ்வளோ நேரத்துக்கு கிளம்புறீங்க, கோவிலாண்டில் யாருமே இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வழி ஃபுல்லாக சொல்லிகிட்டே வந்தாங்க. ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே கூட்டமாக இருந்துச்சு. காலையில் இருந்த மாதிரி தான் ஈவினிங்கும் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நிறைய பேர் இருந்தாங்க. இது வரைக்கும் நாங்கள் கோவிலுக்கு வந்தோம் அப்படின்னா வெளியவே கற்பூரம் கொளுத்தி சாமி கும்பிட்டுட்டு அப்படியே கிளம்பிடுவோம். ஏன்னா நிறைய கூட்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போனால் லேட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கிளம்பிடுவோம். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சரி உள்ளே போயிட்டு சாமி பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயிட்டாங்க. உள்ளே போய் பார்த்தீங்கன்னா சரியான கூட்டம் இருந்துச்சுங்க. சாமி பார்க்குறதே பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே கஷ்டமாக இருந்துச்சு. வரிசையாக வந்து நிறைய பேர் நின்று பார்த்துட்டு இருந்தாங்க. நாங்கள் போயிட்டு ஸ்ட்ரைட்டாக சாமி கும்பிட்டுட்டு அப்படியே வந்துட்டோம். வரிசையில் என்ன டைம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா வெளியே வந்துட்டு கோவிலுக்கு வெளியே ஒரு சாமி இருந்துச்சு. அது வந்து ரொம்பவுமே பொறுமையாக தான் நாங்கள் பார்த்தோம். ஏன்னா வெளியே இருந்ததுனால ரொம்பவுமே இடம் இருந்துச்சு. பொறுமையாக பார்த்துட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம்.
அதுக்கப்புறமா சரி கோவிலுக்கு வந்ததுக்கு ஏதாச்சும் வாங்கித்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். அம்மா வந்து காரப்பூரி வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு வாங்கிட்டு இருந்தாங்க. நாங்கள் போன டைமுக்கு வந்து அன்னதானம் போடவே இல்லை. ஒரு வேளை ஈவினிங் டைமில் போட மாட்டாங்களா என்னன்னு சொல்லிட்டு தெரியல. அதுதான் ஒரு பெரிய கவலையாகிடுச்சு. ஏன்னா கோவில் அன்னதானம்லாம் பார்த்திங்கன்னா ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி வந்து எங்களுக்கு வந்து அன்னதானமே கிடைக்கல. சரின்ட்டு அப்புறமா சாமியெலாம் கும்பிட்டுட்டு ஸ்நாக்ஸ்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதோட நம்ம வீடியோ முடியுது. இப்போ தான் வந்து நாங்கள் வீட்டுக்கு வந்தோம். இப்போ வந்து டைம் பார்த்திங்கன்னா எட்டு மணி ஆகுது. நீங்கள் ஆடி மாதத்தில் எந்தெந்த கோவிலுக்கெலாம் போனீங்க, உங்கள் ஊரில் எந்தெந்த திருவிழாலாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு சூப்பரான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். டாடா, பாய் பாய்.